அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எட்டாம் வகுப்பு திறன் மாடல் கொஸ்டின் பேப்பரும் ஆன்சர் கீயும் பார்க்கலாம். Second midterm test science. First one Kelvin, ரெண்டு எதிர்மின்னூட்டம், மூணு மின்முலாம் பூசுதல், நாலு வயலின், அஞ்சு வந்து இவை அனைத்தும். அதுக்கப்புறம் அணு உட்கருவை சுற்றி வருவது எலக்ட்ரான், ஜீரோ டிகிரி செல்சியஸ், மண்புழு கால். ஒரு கோடிட்ட இடம் பார்த்தீங்கன்னா எதிர்மின் சுமையுடையது, ஒளி அலை வடிவத்தில் பரவுகிறது, நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு ஹெச் டூ ஓ, இரண்டு எலும்புகள் சந்திக்கும் இடம் மூட்டு, நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ். சரியா தவறாக பார்த்தீங்கன்னா ரெண்டும் சரி சரி. அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு வாய்ப்பாடு சிஓ டூ சரி. சுத்தமான கழிவுகளை மலம் கழிக்க பயன்படுத்த ஒரு நல்ல பழக்கமாகும் சரி. அதுக்கப்புறம் தவறு, பதினொன்று முதல் பத்தொம்போது வயது வரைன்னு புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் பொறுத்துக்க பார்த்துங்க. உட்கரு வந்து புரோட்டான் ப்ளஸ் நியூட்ரான், புரோட்டான் வந்து நேர்மின் சுமை, கேத்தோடு கதிர்கள் எதிர்மின் சுமை, மீயொலி வந்து இருபதாயிரத்துக்கு மேல், குற்றொலி இருபதுக்கு கீழ். அதுக்கப்புறம் இன்னொரு பொறுத்துக்க, கரப்பான் பூச்சி கால்கள், மீன்கள் துடுப்புகள், கழுகு இறக்கைகள், மண்புழு சீட்டாக்கள், மனிதன் இணைக்கால்கள். அதுக்கப்புறம் மின் சுற்றில் உள்ள பாகங்கள், மின்கலம், மின்பல்பு, மின்பொத்தான். அணுவின் பகுதி பொருட்கள் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான். நீரின் பண்புகள், நீர் மணமற்ற வாயு, மணமற்றது, சுவையற்றது, திரவ வடிவத்திலானது. அதுக்கப்புறம் காற்று இசைக்கருவிகள், புல்லாங்குழல், நாதஸ்வரம். அதுக்கப்புறம் எலும்பல்லத்தின் பணிகள், உடலுக்கு வடிவத்தை தருகிறது, உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறது. அப்புறம் ஒளி மாசுபாட்டினால் உண்டாகும் விளைவுகள், தலைவலி, பதட்டம், செவி பாதிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழ்காணும் சேர்மங்களின் பெயர்களை குறிப்பிடுக. Carbon dioxide C O two, நீர் H two O, sulphur dioxide S O two, carbon monoxide C O, sodium chloride N A C L. அப்புறம் கீழ்கண்ட படங்களில் உள்ள கருவிகளை என்ன கருவிகள்னு எழுதணும். தோல் கருவி, காற்று கருவி, கம்பி கருவி, மறுபடியும் தோல் கருவி, அப்புறம் காற்று கருவி. சரிங்களா? இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.